கடைப்ப சச்சினா மணிவள ガணபகா கேக்குறேன் ガணபகா சச்சினா நான் ஹேர் தின்ட கோ ஹாரே ガட்றே இளறே ஆயிட்டே இளே சமாதா நிமல நானல இளறே இளறே அனாரும் நிமல வந்து ガண்டா நன்றே குறறே வரே வரே கடப்பு என்னស្រையனப்பி पृथ्वीவாரி ஆ சந்திரா நிል த போவ போறின் ஹ போ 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 ஹலோ சச்சினா வடற வடற என்னலப்பா சச்சினா கால் அடைச்சலாம் கால் ஹுட்கேனி வாரே ガडरु ガंड चलाனாரி வந்து